அந்நாளின் பாவத்தையும் தீட்டையும் நீக்கி தூய்மையாக்கும் நீரூற்று தாவீதின் குடும்பத்தாருக்கெனவும் எருசலேமில் குடியிருப்போருக்கெனவும் தோன்றும். செக்கரியா 13ஆம் அதிகாரம் 1வது வசனம். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இது நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம், அனுபவிச்சிருப்போம். அதாவது நமக்கு கல்வி கண் கொடுத்த ஆசிரியர்களை நான் சொல்றேன். எவ்வளவுதான் நம்ம வந்து வாழ்க்கையில பெரிய லெவல்ல முன்னேறி வந்தாலும் நமக்கு ஆரம்ப நாள்ல நமக்கு அந்த ஆனாயியை நான் கத்துக் கொடுத்தாங்க இல்லையா, அந்த ஆசிரியர்களை நம்ம இன்னும் மறக்காமல் இருக்கிறோம் இல்லைங்களா? அப்போ ஒருவேளை திடீர்னு யாராவது இப்போ பேருந்துல ரயில்ல நம்ம பயணம் செய்யும்போது நம்ம டீச்சர்ஸ் யாருன்னா வந்து நின்னாங்கன்னா அவங்களுக்கு நம்மள அடையாளம் தெரியாது. ஆனா நமக்கு அவங்கள தெரியும். உடனே நம்ம என்ன பண்ணோம், எழுந்து அவங்களுக்கு இடம் கொடுப்போம். ஏன்னா ஒண்ணு ஆசிரியர் நமக்கு கல்வி கொடுத்தவங்க, அவங்க நிக்கிறது கூட நமக்கு சங்கடமா இருக்கும். அதுதான் சொல்ற, கற்றோருக்கு எங்க போனாலும் அந்த மரியாதை சிறப்பு கிடைக்கும். இப்படிதாங்க ஒரு மாணவன் என்ன பண்ணிருக்கிறார், ஒரு ஆசிரியரை மீட் பண்ணார். நீண்ட வருஷத்துக்கு பிறகு பார்த்துட்டு அந்த ஆசிரியருக்கு அவரை ஞாபகம் இல்லை. சார் என்ன ஞாபகம் இருக்கான்னு கேட்கிறார். அவன் என்னென்னவோ அதை ட்ரை பண்றான், அவருக்கு ஞாபகம் வரல. அப்போ அவர் சொல்ல, சார் உங்ககிட்ட படிச்ச ஸ்டூடெண்ட்டு இன்னைக்கு நான் இந்த ஒரு நல்ல ஒரு உயர்ந்த ஒரு நிலையில ஒரு நல்லவனா நான் இருப்பதற்கு காரணம் நீங்க தான் சார். நீங்க தான் எனக்கு முன்மாதிரி, நீங்க தான் என்னை அழகா வழி நடத்துனீங்க. அப்படி என்னப்பா நான் செஞ்சேன் அப்படின்னு கேட்கிறார். ஒன்றும் இல்லை சார், ஒரு நாள் வகுப்புல சின்ன பையனா இருக்கும்போது நான் ஒரு பையனுடைய பேக்ல இருந்து பென்சிலை திருடிட்டேன். அப்போ அந்த பையன் உங்ககிட்ட ரிப்போர்ட் பண்ணான். அப்ப நீங்க என்ன பண்ணீங்க, எல்லாரையும் வெளியில அனுப்பி பேக்கை நான் செக் பண்றேன், அப்ப நீங்க வரிசையா வாங்க, நான் பையில யார்கிட்ட இருக்கோ நான் செக் பண்ணி நான் யாரு கண்டுபிடிக்கிறேன்னு சொன்னீங்க. என்கிட்ட அந்த பென்சில் வந்து என் பை என்னோட சட்டை பையிலே இருந்துச்சு, நான் போட்டுக்கிற ஷர்ட்லேயே இருந்தது. அப்ப நான் எல்லாம் வரிசையில வரும்போது எனக்கு அப்படியே திக்கு திக்குன்னு இருந்துச்சு. அப்ப என்னோட திடீர்னு என் ஷர்ட்டை நீங்க எல்லாரும் கண்ணை மூட சொல்லிட்டு இருந்தாரு வாத்தியார். அதுதான் இப்போ எல்லாரும் கண்ணை கட்டி வச்சிருந்தாலும் யாரு யாருன்னே தெரியாது. அப்ப இவனுடைய பாக்கெட்ல கையில பென்சில் இருந்து எடுத்துட்டு போய் அந்த காணாமல் போய் தொலைச்சிட்டார்ல அவனுடைய பையில கரெக்டா வச்சுட்டார் ஆசிரியர். இப்ப எல்லாரையும் செக் பண்ற மாதிரி செக் பண்ணி எல்லாரையும் வந்து இடத்துல உட்காருங்க. அப்புறம் எப்படி சார் வந்து யார் ஒரு பென்சில் வேணும் கிடைச்சிச்சு அவ்வளவுதான், இது யார் எடுத்தாங்களோ எனக்கு தெரியாது. அப்ப சக மாணவர்களுக்கும் யாரும் தெரியாது, ஏன்னா எல்லாரும் கண்ணை கட்டி இருந்ததுனால. அப்ப பாருங்க, அன்னைக்கு அந்த ஆசிரியர் காட்டி கொடுத்திருந்தா அவமானமாயிருக்கும். 4 பேர் முன்னாடி நீ திருடன்னு சொல்லி அவனை ஒரு மாதிரி அவன் வந்து எல்லாருமே கேலி பேசியிருப்பாங்க. அது அவனுக்கு மனசுல குத்தப்பட்டிருக்கும். அவன் பெரியவனானா கூட அந்த செயல் அவனுக்கு அது பயங்கரமான பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கும். ஆனா ஆசிரியர் அதை மறைத்து அவன் அந்த பழக்கத்திலிருந்து வெளியே வருவதற்கு சில பயிற்சிகளை அவர் கொடுத்திருக்கிறார். இது ஆசிரியர் அவனை கடைசியில் கண்டிக்கல, ஏன்டா திருடன்னு அவனை அடிக்கல, தண்டிக்கல, ஒண்ணுமே செய்யல. இது ஒண்ணுமே செய்யாமல் அமைதியா விட்டதுதான் அவன் மனசு அதிகமாய் பேசியிருக்கு. அவன் பின்னாளிலே மாற ஆரம்பித்தான். அப்ப பாருங்க, அதாவது ஒரு நல்ல மனிதராக ஒருவர் மாறணும் அப்படின்னா ஆசிரியர் கையில இருக்கு இல்லையா? அப்போ உலகம் அனைத்தும் இருக்கிற மக்கள் நல்லவர்களா மாறணும்னா ஒரே வழி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்போ இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மனிதராகவே நாம் எல்லாம் மாறுவதற்காகவே அவர் பிறந்தார். அத மனிதனுடைய பாவத்திலிருந்து மனிதன் மீட்கப்படுவதற்காக ஆண்டவர் தம்மையே கொடுத்தார். ஒரு நீரூற்றாக அன்றைக்கு தோன்றி அந்த எருசலேமின் பகுதியில் வாழ்கிறவர்களுக்கெல்லாம் வாழ்வு கொடுத்தது. இன்றைக்கு இயேசு கிறிஸ்து நாம் எல்லாருடைய பாவங்களையும் நீக்குகின்ற கழுவாயாக, நம்மை மீட்கிறவராக, நாம் செய்கிற தவறுகளை சுட்டிக்காட்டாமல், நாம் செய்கிற பாவங்களை ஏற்ற தண்டனைகளை நமக்கு கொடுக்காமல் நாம் அதிலிருந்து வெளிவருவதற்கு நம்மை மன்னித்து மீட்கிறவராக இருக்கிறார். அப்போ நம்மை அனுதினமும் மன்னித்து மீட்கிற ஆண்டவர் நம்மோடு இருப்பதினாலே ஆண்டவருடைய கரங்களிலே நம்மை அர்ப்பணித்து இந்த நாளை துவங்குவோம். இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்க ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, எங்களுடைய பாவங்களை மீட்பதற்காக நீர் பிறந்தீர். அதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். மீட்பரே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.